சரக்கு குடிக்க ஆசைப்பட்டு அவசரப்பட்டதுனால தலை கம்பிக்குள்ள மாட்டி குடிமகன் ஒருத்தர் தவிச்ச சம்பவம் மத்த குடிமகன்களுக்கு அடிச்ச போதையே தீந்து போற மாதிரி ஆகி போயிடுச்சு. குடிபோதைக்கு அடிமையானவங்களுக்கு எப்படா டாஸ்மாக் கடை திறக்கும்னு காத்துட்டு கடை முன்னாடியே காவ இருக்கிறது வழக்கம். கடை வாசலை திறந்ததுமே பாட்டில வாங்கி தண்ணி கூட சேர்க்காம ஒரு பெக்க போடும் காட்சியை நம்ம தினமுமே டாஸ்மாக் கடைகள்ல பார்க்க முடியும். இந்த மாதிரி குடிபோதைக்கு அடிமையான குடிமகன் ஒருத்தர் காரைக்குடி நூறு அடி ரோட்ல இருக்கிற டாஸ்மாக் கடைக்குள்ள மொத ஆளா நின்னு பாட்டில வாங்க காத்துட்டு இருந்திருக்கிறாரு. கடையை திறந்ததுமே பாட்டில வாங்க காசை கொடுத்துட்டு நிக்காம உணர்ச்சி வசப்பட்டு ஜன்னல் கம்பிக்குள்ள தலையை விட்டு பாட்டில வாங்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அப்ப எதிர்பாராத விதமா தலை போய் கம்பிக்குள்ள எலிப்பொறிக்குள்ள மாட்டின மாதிரி ஆயிடுச்சு. உடனே குடிமகன் தலையை ஜன்னல்ல இருந்து வெளியில எடுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனா முடியாததுனால சத்தம் போட்டிருக்கிறாரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச ஊழியரும் குடிக்க வந்த சக குடிமகன்களும் சேர்ந்து கம்பியை வளைச்சு ஒரு வழியா தலையை மீட்டு கொடுத்திருக்கிறாங்களாமா. இதை பார்த்த சக குடிமகன்களுக்கு ஏற்கனவே பிளாக்ல வாங்கி குடிச்ச சரக்கோட போதையே இறங்கி போயிருச்சேன்னு சொல்லி கூடுதலா சரக்கு வாங்கி குடிச்சிட்டு போயிருக்கிறாங்களாமா. இதுக்குதான் இடம் ஏவல் தெரியாம தலையை விடக்கூடாதுன்னு சொல்றாங்க.